ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நலமா? நானும் நலம். இன்று சென்னையிலேருந்து ஊருக்கு கிளம்புறேன். பேட்டியை பார்க்கணும் இல்லையா? அதனால் நான் ஊருக்கு கிளம்புறேன். வந்து வந்து ஒரு பதினஞ்சு நாள் ஆச்சு. பிள்ளைங்களுக்காகவே தான் மலேசியாவிலேருந்து வந்தேன். இப்போ சென்னையிலேருந்தே நம்மளால் இருக்க முடியுமா என்ன? நம்ம பிள்ளைங்கள விட்டு, நம்ம பிள்ளைங்க தானே எல்லாமே. அதனால் நான் கிளம்புறேன். போயிட்டு பார்த்துட்டு திங்கக்கிழமை ரிட்டர்ன் வரணும். எனக்கு வந்து வெளியிலெல்லாம் போய் வேலை செய்யணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் இல்லை. எனக்கு ஆசையெல்லாம் ஈஸ்வரனுக்கு பணி செய்யணும், அங்கேயே இருந்து வேலைக்கு போகணும், வேலைக்கு போயிட்டு வந்து ஈஸ்வரனுக்கு பணி செய்யணுங்கிற ஆசை எனக்கு. ஆனால் என்னுடைய சூழ்நிலை கட்டாயத்தினால தான் நான் வெளியில் வேலைக்கு வரேன். கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் மட்டும் கட்டாயம் கட்டாயத்தில் வேலைக்கு வந்துக்கிட்டு இருக்கேன். இந்த கொஞ்ச நாள் நான் அந்த ஆயிரம் சப்ஸ்கிரைபர் முடிஞ்சு எனக்கு நாலாயிரம் வாட்ச் அவர் வந்துச்சுன்னா எனக்கு பத்து ரூபா வந்தாலும் அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஈஸ்வரனுக்கு பணி செய்ய ஆரம்பிச்சிடுவேன். சின்னதாக ஒரு பாட்டு பாடுறேன். பாரிஜாத பூவே அந்த தேவலோகத்தேனே, பாரிஜாத பூவே அந்த தேவலோகத்தேனே, மதன ராகம் பாட வந்திடு. ஓ பாரிஜாத பூவே அந்த தேவலோகத்தேனே, ஆயிர காலம் வாழ்ந்திட வேணும், நம் வாழ்ந்திட வேணும், வீணையை மீட்டுகின்ற வாணியும் நீயே, நாரதர் பாடுகின்ற வாணியும் நீயே, தேவதூதனே. கொஞ்சமாக தான் பாடியிருக்கேன். எனக்கு இந்த பாட்டெலாம் தெரியாது. புதுசாக அந்த இடத்துல இந்த இந்த பாட்டு நான் பாடியிருக்கேன். மனசில் மனசில் பதிஞ்சது சினிமா பாட்டு தான் பாடியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே பாய். ஆ ஷேர் பண்ணுங்கள். அது சேர் சேர்னு சொல்லி ஒரு சிலர் என்னை கிண்டல் பண்ணுறாங்க. அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிக்கிட்டு வரேன். அதனால் வந்து ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்க. Okay bye.